Tamil Janam செய்தி எதிரொலியாக மதுரை செல்லூரில் ஆதி திராவிட மக்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலத்தை சட்டவிரோதமாக பதிவு செய்த தனியார் பள்ளி தாளாளரின் பத்திரப்பதிவு ரத்து செய்யப்பட்டது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் நாகேந்திரன், இப்படி சட்டவிரோதமாக பதிவு செய்யப்பட்ட இந்த நிலத்தை ஆக்கிரமித்துள்ள இந்த தனியார் பள்ளி தாளாளர் மீது வேறு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது? விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க நாகேந்திரன்.
வணக்கம் திவ்யா. Tamil Janam செய்தி எதிரொலியாக மதுரை செல்லூர் பகுதியில் சட்டவிரோதமாக பதிவு செய்யப்பட்ட அந்த இடத்தினை முறைப்படி அந்த ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. மதுரை செல்லூர் பகுதியில் ஆதிதிராவிட மக்களுக்காக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நான்கு ஏக்கர் நிலம் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று அந்த பகுதியில் செயல்படக்கூடிய அரசு உதவி பெறும் பள்ளியாக இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கு வந்து ஐம்பத்தோரு சென்ட் நிலமும் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் அந்த பள்ளியின் பெயரில் வந்து இந்த நான்கு ஏக்கரில் வந்து ஒரு ஏக்கர் நிலம் வந்து அந்த பள்ளியின் தாளர் பெயருக்கு வந்து தவறுதலாக பெயர் மாற்றம் செய்யப்பட்ட அந்த பட்டா மாறி இருக்கிறதாக வந்து தெரிந்ததன் அடிப்படையில் அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் வந்து சம்பந்தப்பட்ட வருவாய்த்துறை அலுவலர்களிடம் புகார் மனு அளித்திருக்கிறார்கள். அந்த தாளாளர் உயிரிழந்த நிலையில் அவரது மகன் வந்து வினோத்குமார் வந்து கடந்த இரு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இது எனது தந்தையின் பெயரில் வந்து இந்த சட்ட தெரியாமல் வந்து பட்டா பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது எனவும் அதனால் இந்த இடத்தை வந்து அவர்களுக்கே திரும்பி கொடுத்து விடலாம் என அதுக்கு என்ஓசிஎம் என்பதை கொடுத்திருந்திருக்கிறார். ஆனால் இந்த நிலையில் பார்த்தோம் என்றால் இந்த மக்கள் வந்து கவனக்குறைவாக இருந்த நேரத்தில் இதனை வந்து கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அந்த பள்ளியின் தாளாளராக இருக்கக்கூடிய வினோத் மற்றும் அந்த விளாங்குடி சார் பதிவாளர் அலுவலர் சார் பதிவாளர் ஆகியோர் கூட்டு சரியாக சேர்ந்து இந்த இடத்தை வந்து சட்டவிரோதமாக பதிவு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக பள்ளிக்கு சம்பந்தமான ஐம்பத்தோரு சென்ட் நிலத்துடன் இந்த ஆதிதிராவிட மக்களுக்காக கொடுக்கப்பட்ட நான்கு ஏக்கரில் ஒரு ஏக்கர் ஒரு சென்ட் என சேர்த்து மொத்தம் ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர் ஐம்பத்தி ஐந்து சென்ட் நிலத்தை வந்து பதிவு செய்திருக்கிறார்கள். இது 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 குறித்து தகவல் அறிந்த அந்த பகுதி மக்கள் வந்து தொடர்ந்து வருவாய்த்துறை அலுவலர்களிடம் புகார் கொடுத்தும் அந்த பத்திரப்பதிவு அலுவலகத்தில் புகார் கொடுத்தும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படாததாக கூறப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக பார்த்தோம் என்றால் நேற்று அந்த நேற்று அந்த செல்லூர் பகுதியைச் சேர்ந்த அந்த பொதுமக்கள் வந்து மதுரை மாநகராட்சியின் அதிமுக மாமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய மாணிக்கம் மற்றும் செல்லூர் பகுதியின் பாரதிய ஜனதா கட்சி மண்டல தலைவராக இருக்கக்கூடிய மணிகண்டன் ஆகியோர் தலைமையில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அந்த பொதுமக்கள் அந்த விளாங்குடியில் இருக்கக்கூடிய அந்த பத்திரப்பதிவு அலுவலகத்தை முற்றுகையிட்டு தொடர் காத்திருப்பு உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதன் காரணமாக பார்த்தோம்னால் சுமார் ஏழு மணி நேரத்திற்கு இரவு வரை வந்து அந்த போராட்டம் என்பது தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இதன் மக்கள் போராட்டத்தின் காரணமாக கூடல்புதூர் காவல்துறையினர் அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் சமரச பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட்டார்கள். ஆனாலும் அந்த சட்டவிரோதமாக பதிவு செய்யப்பட்ட அந்த நிலத்தின் அந்த பதிவினை வந்து ரத்து செய்தால் மட்டுமே இங்கிருந்து செல்வோம், மேலும் இந்த சட்டவிரோதமாக பதிவு செய்த அந்த பள்ளி தாளாளர் மற்றும் சார்பதிவாளர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வந்து அவர் ஒரு கோரிக்கை வைத்துதான் அந்த போராட்டம் நடைபெற்றது. இது குறித்த அந்த செய்தியை நம்ம Tamil Janam தொலைக்காட்சியில் நேற்று முதல் அந்த தொடர்ந்து ஒளிபரப்பு செய்யப்பட்டதன் எதிரொலியாக பார்த்தோம் என்றால் அந்த பத்திரப்பதிவு சட்டவிரோதமாக செய்யப்பட்ட அந்த பத்திரப்பதிவு என்பது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இந்த செய்தியை வெளியிட்டு அந்த சட்டவிரோத பத்திரப்பதிவை ரத்து செய்ய உறுதுணையாக இருந்த Tamil Janam தொலைக்காட்சிக்கு செல்லூர் பகுதி மக்கள் வந்து மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டுள்ளனர். திவ்யா.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி நாகேந்திரன்.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல். அதிரடியான கேள்விகள்,
Your statements are misinterpreted and misquoted.
அசர வைக்கும் பதில்கள்.
I wonder whether they do they really love Tamil? Our Honorable Chief Minister has established two chairs in his father's name. I have great regard for Kalaignar, but no chair for Mahakavi Bharati.
The Chief Minister claimed that you had uh, insulted the Tamil Thai Varthu.
I can sing Tamil Thai Vardu much better than many of the guys who talk about Tamil. Anti-Tamil. <laughs> Anti.
நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.